அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். கடகராசி அன்பர்களுக்கும் கடக லக்ன அன்பர்களுக்கும் இது ஒரு ஸ்பெஷல் வீடியோ. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரத்துல செவ்வாய் பெயர்ச்சி நிகழ இருக்கு. அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் மூன்றாம் தேதியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் ஏழாம் தேதியும் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி கடகத்துல நீச்சமாக போறார். செவ்வாய் நீச்சமானாலுமே வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்று ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். செவ்வாய் நீச்சமானாலே பிரச்சனை தான் கொடுப்பார் அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா செவ்வாய் வர்க்கோத்தமத்துல ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். கடக ராசியில புனர்பூசம் நான்காம் பாதத்துல செவ்வாய் இருக்கார். அதனால நவாம்சத்திலையும் கடகத்திலையும் இருக்கார். இந்த ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அதுக்கு வர்க்கோத்தமம்னு பேர். இந்த வர்க்கோத்தம செவ்வாய் வலிமை பெற்றவர், யோக பலன்களை கொடுப்பார். அதே நேரத்துல நீச்சமாகி வர்க்கோத்தமம் பெறும் காரணத்தினால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோல இரண்டு பாகமா பலன் கொடுத்திருக்கும். ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வர்க்கோத்தமத்துல இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருங்கிறத முதல் பார்ட்லையும், வீடியோவுடைய கடைசியில ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் செவ்வாய் தனிச்சு நீச்ச நிலையில உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாருங்கிறத தனித்தனியா பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு உங்க பஞ்சமாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான, அதாவது அஞ்சு பத்துக்குரியவர் லக்ன பாவகத்துல நீச்சமா இருக்கார். கடகராசி அன்பர்களுக்கு உங்க சுயஜாதகத்துல செவ்வாய் தசாவோ செவ்வாய் புத்தியோ செவ்வாய் அந்தரமோ நடக்குது அப்படின்னா உங்களுக்கு அகம் சார்ந்த நன்மைகளை ஏற்படுத்த போறார். அகம் சார்ந்த நன்மைகள் அப்படின்னா உறவுகள் வகையில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள், குழப்ப நிலை இருந்தது இல்லையா, அதெல்லாம் மாறி உறவுகளோட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி திருமண வரன் பார்க்கறது, திருமண முயற்சிகள் எடுக்கிறது, வீட்டுல சுபகாரியம் செய்யறது, ஆரோக்கியத்துக்குண்டான முயற்சி எடுக்கிறது அனைத்துக்கும் நல்லா இருக்கு. மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு, என்டர்டைன்மெண்டா இருக்கிறதுக்கு, ரிலாக்ஸேஷனா இருக்கிறதுக்கு சிறப்பான காலகட்டம் இது. நண்பர்களோடையும் சரி, மூத்த சகோதர சகோதரிகள் சார்ந்த உறவுகள் வகையிலையும் சந்தோஷமா இருக்கக்கூடிய காலகட்டம் இது. சகோதர வழியில, நண்பர்கள் வழியில இதுவரைக்கும் ஏதாவது மனஸ்தாபங்கள் இருக்கு அப்படின்னா கூட வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதிக்குள்ள இந்த காலகட்டத்துல அவங்களோட சுமூகமான உறவு நிலையை பேணக்கூடிய ஒரு காலகட்டமாக. பன்னிரெண்டாம் இடத்துல இது நாள் வரைக்கும் செவ்வாய் இருந்த காரணத்தினால உறவுகள் வகையில கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்திருக்கும். ஆனா இப்போ இந்த வர்க்கோத்தம செவ்வாயினால வரும் ஏப்ரல் பதினொன்று வரைக்கும் உறவினர்கள் சார்ந்த வகையில அனுகூலத்தை கொடுக்கும். பணவரவு சார்ந்த வகையில பெரிய முன்னேற்றம் இருக்காது. ஆனா பெரிய அளவுல கெடுபலன்களையும் கொடுக்காது. ஏற்கனவே இருக்கும் நிலை அப்படியே தொடரக்கூடிய நிலையில தான் இருக்கும். தகவல் தொடர்பு துறை சார்ந்த விஷயங்களுக்கு சிறப்பான காலகட்டம் இது. ஒரு இடமாற்றம் செய்யறது, ஒரு இடம் விற்கிறது, பயணங்கள் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன், ஆவணங்கள், அக்ரிமெண்ட் போடுறது, பாஸ்போர்ட், விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். இளைய சகோதர சகோதரிகள் வகையில அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். பரஸ்பர உறவுகள் சிறப்பா இருக்கும். கலைத்துறையில இருக்கவங்க, செய்தி விளம்பரம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு சிறப்படையக்கூடிய காலகட்டம் இது. திருப்திகரமான நிலை இருக்கும். நம்ம இதை செஞ்சோம், இதுல நிறைய அப்ரிசியேஷன் கிடைச்சது, நல்லா இருந்தது அப்படிங்கிற ஒரு திருப்திகரமான நிலை இருக்கும். எதிர்பார்த்த நன்மைகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வந்து சேரும். நன்மைகள் கிடைக்கும். ஆனா அதே நேரத்துல வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. அதாவது ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும். ஆனா ஒர்க்கில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். உதாரணத்துக்கு மேலதிகாரிகளோடையோ சக பணியாளர்களோடையோ ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். மேலதிகாரிகள் கிட்ட சக பணியாளர்கள் உங்களை பத்தி ஏதாவது மாத்தி சொல்றதுக்கோ இல்லை செய்யாத தப்புக்கு உங்க மேல கை காட்டி விடுறது, இந்த மாதிரி நிலை இருக்கலாம். இந்த காலகட்டத்துல உங்க வேலையை நீங்க சரியா செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு அப்ரிசியேஷன், ஆதரவு கிடைக்குதோ இல்லையோ, ஆனா உங்களுக்கு எதிராக சில விஷயங்கள் பண்றதுக்கோ உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுத்துறதுக்கோ விமர்சனம் பண்றதுக்கோ நிறைய பேர் இருப்பாங்க உங்களை சுத்தி. அதனால உங்க பர்ஃபார்மன்ஸை கரெக்டாக நீங்க செய்ய முடியாம போகலாம். அதே சமயத்துல கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பா இருக்கும். புதுசா திருமணத்துக்கு வரன் பார்க்கறது இதுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் இது. ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சிறப்பா இருக்கும். வளர்ச்சி நல்லா இருக்கும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட காரியங்கள், தந்தை வர்க்கம், நமக்கு மேலதிகாரிகள், தந்தை வர்க்கம் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஒரு குலதெய்வ கோவில், பூர்வீக ஊரு, பூர்வீக சொத்து, இது சார்ந்த நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உடல் ஆரோக்கியத்திலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டமா இருக்கும். தொழில் சார்ந்த நடவடிக்கைகள்னு எடுக்கும்போது, உற்பத்தி சார்ந்த தொழில் எடுக்கும்போது நார்மலா போயிட்டு இருக்கும். அதே மாதிரி நீங்க வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் ஆஸ் யூஷுவல் போற மாதிரியே போகும். ஆனா வேலை சார்ந்த விஷயங்கள்ல யாருக்காவது ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும், இல்ல உங்களுக்கு மற்றவங்க ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன இடைஞ்சல்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். பெரிய அளவுல பாதிப்புகள் இருக்காது. அதே மாதிரி மூத்த சகோதர வழியில, நண்பர்கள் வழியில ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமா இருக்கும். பரஸ்பர உறவுகள் நல்லா இருக்கும். ட்ரிப்பு போயிட்டு வரலாம். நிறைய வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. குறிப்பா கோவில் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளோ ரிலாக்ஸேஷன் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளோ இருக்கும். நிறைய பேர் இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா இதெல்லாம் சென்று வருவீங்க. ஆனா லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கிறதுனால படபடப்பையும் கொஞ்சம் பதட்டத்தையும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ரொம்ப வேகமான கிரகம் செவ்வாய். அதிரடி நடவடிக்கைகள், சற்று முன்கோபம், முரட்டு சுபாவம் இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். அவர் லக்னத்திலேயே வந்தமரும்போது அதனுடைய பிரஷர் நமக்கு இயக்கத்தை கொடுக்கும். ஆனா அதுல கெடுதல் வராம சமாளிக்கிறது குரு பகவான். உங்க சுயஜாதகத்துல தசாவோ புத்தியோ அந்தரமோ ஏதாவது ஒரு விஷயத்துல செவ்வாய் கனெக்ட் ஆகிறார். உதாரணத்துக்கு உங்க சுயஜாதகத்துல செவ்வாய் தசா, செவ்வாய் புத்தி அல்லது செவ்வாய் அந்தரம் ஏதாவது ஒன்று நடந்தா மட்டும்தான் இந்த பலன்கள் உங்களுக்கு டைரக்டா கனெக்ட் ஆகும். இது வரைக்கும் சொன்ன பலன்கள் வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்கள். இனி வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் தனிச்ச நிலையில செவ்வாய் நீச்சமாகும் போது என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பாருங்கிறத பார்க்கலாம். பஞ்சமாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் உங்க லக்னத்திலேயே நீச்சமாறார். இதனால உங்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கும். எப்படிப்பட்ட தடுமாற்றம்னா, திடீர்னு ஒரு கவலை இருக்கும், நமக்கு வேலையே கிடைக்காதா, வேலையில ஏதாவது சிக்கல்கள் வந்துருமோ, குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்கள் பண்ற மாதிரி இருக்கும், குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், என் பேரண்ட்ஸை பார்க்கணும், இந்த மாதிரியான ஒரு கவலைகள் இருக்கும், புலம்பல் சற்று இருக்கும். ஆனாலுமே முதல் ஒரு மாதம் வரைக்கும் தான், அதாவது மே பதினான்காம் தேதி வரைக்கும் இந்த தொந்தரவுகள் சற்று அதிகரிக்கும். ஆனா மே பதினான்குக்கு பிறகு குரு உங்க விரயஸ்தானத்துக்கு வந்தமர்ந்த பிறகு குரு பகவானுடைய சமசப்தம பார்வை ஆறாம் பாவகத்தின் மீது பதியுது. சுகஸ்தானத்தை பார்க்கிறார், அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதனால குரு பயிற்சிக்கு பிறகு கடன் உதவிகள் கிடைக்கும், கடன் கிடைக்கும், கடனை கட்டுறதுக்குண்டான முயற்சிகளை செய்வீங்க. நண்பர்களின் உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பா தந்தை வழியில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த செவ்வாய் நீச்சமாக கூடிய காலகட்டத்துல தாயுடைய உடல் நலத்திலையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள் சம்பந்தமான செலவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தடுத்து ஏதாவது ஒரு செலவுகள் வர ஜூன் ஆறாம் தேதி வரைக்குமே வரத்தான் செய்யும். ஆனாலுமே இந்த செலவு செய்யறதுனால உங்களை நீங்க தயார்படுத்திப்பீங்க. உங்க பாதகாதிபதி இப்போ உச்சபலம் பெற்றிருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பா இருந்தாலும் மே பதினான்காம் தேதி வரைக்கும் புதனும் சுக்கிரனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது உங்களுக்கு நிறைய அனுகூலங்களை கொடுக்கும். குழந்தைகள் மூலமா மகிழ்ச்சி காணக்கூடிய அமைப்பும் வியாபாரத்தின் மூலமா வளர்ச்சி காணக்கூடிய அமைப்புகளையும் உண்டாக்கும். வரும் மே பதினான்காம் தேதி வரைக்கும் வியாபார ரீதியா பெருசா கவலைப்பட வேண்டாம். அதே சமயத்துல குழந்தைகள் பற்றிய கவலையும் வேண்டாம். கடகராசியில பிறந்த குழந்தைகள், படிக்கக்கூடிய குழந்தைகள், ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்க ராசியிலேயே நீச்சமாறதுனால படிப்புல சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். நண்பர்களால சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். நண்பர்கள் மூலமா சில தொய்வு நிலை ஏற்படலாம். தேவையில்லாத விஷயங்களுக்கு மனசு அலைப்பாயும். அதனால குழந்தைகளுடைய நடவடிக்கையில பெற்றோர்கள் சற்று எச்சரிக்கையோட இருக்கிறதும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறதும் நல்லது. ஆனா நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யக்கூடியவர்கள், உதாரணத்துக்கு விவசாயம் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் பண்றவங்க, சுரங்கம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் நிலம் சார்ந்த துறையில இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படும். ரியல் எஸ்டேட் பண்றவங்க முதலீடு செய்யக்கூடிய நேரம் இது. அதே சமயத்துல விவசாயம் செய்யறவங்களுக்கும் முதலீடுகள் செய்யக்கூடிய நேரம். கொஞ்சம் பொறுமையோட செயல்பட்டீங்கன்னா எதிலும் முன்னேற்றம் இருக்கும், நன்மை ஏற்படும். கோவில் சம்பந்தமான விஷயங்கள், கோவில் பணிகள், திருப்பணிகள், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இப்போதைக்கு தடங்கள் இருந்தா அது மீண்டும் எடுத்து செஞ்சு முன்னேற்றம் காணக்கூடிய சுமூகமான சூழல் காணக்கூடிய காலகட்டம் இது. கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், கோயில் கட்டிட்டு இருக்கீங்க, அதுல தடை இருக்குன்னா இப்போ எடுத்து செஞ்சீங்கன்னா முன்னேற்றம் இருக்கும். சில நேரங்கள்ல பதறிய காரியம் சிதறுங்கிறத அனுபவபூர்வமா உணரக்கூடிய காலகட்டம் இது. எந்த விஷயத்திலையும் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பதறாம பதற்றப்படாம எதிலும் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. இந்த காலகட்டம் தொந்தரவுகள் இல்லாம போக, இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் நீச்ச செவ்வாயினால தொந்தரவுகள் இல்லாம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா பழனி சென்று முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு நற்பலன்கள் இருக்கும். குறிப்பா இரவு எட்டு மணிக்கு மேல முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் போது நிம்மதியோடு சேர்ந்து பணவரவும் மகிழ்ச்சியையும் உண்டாக்கும், பெரிய வெற்றியை நிச்சயம் கொடுக்கும். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் வெறும் இருபது சதவீதம் அளவுக்கு தான் வேலை செய்யும். மற்ற எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.